Hello friends, இங்கே மாடி தோட்டத்தை பாருங்கள். மிளகாய் செடி நான் இதில் வந்து விதை போட்டு வச்சுருந்தேன். இது தழுத்துச்சு. இதுலேருந்து ரெண்டு மூணு செடியை பிடுங்கி இங்கே வச்சேன். அது எப்படி இருக்குது பாருங்கள். பிடுங்கி வச்சது எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. பிடுங்கி வைக்காமல் அதிலே இருந்தது. காய் எப்படி இருக்குது, செடியும் நல்லா பெருசாக வளரலை. இந்த மாதிரி கன்றை வந்து பிடுங்கி வச்சா தான் நல்லா தழுக்கும் போல். இங்கேயும் பாருங்கள், இது பிடுங்கி வச்சுருந்து எப்படி தழுத்துருக்கு. கடலை செடி தான் இருக்குது, கடலை பூத்துருக்கு. இதுவும் காயின்னு இறக்கும், நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. அப்போ நீங்கள் மிளகாய் செடியை வந்து என்ன செய்யணும், தழுத்த பிறகு பிடுங்கி அதை தனியாக வேறு இடத்துல வச்சா தான் அது நல்லா வளரும், நல்லா காய்க்கும். எப்படி இருக்குங்க மாடி தோட்டம்? மிளகாய் பறிப்போமா? அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. கிடக்கட்டு. இது பழுத்துச்சு, வேண்டாம். செடியை பார்க்கக்கே ஒரு அழகாக இருக்குது. Okay, thank you.